உன் உள் நாதம் இருக்கும் பொழுது இப்போ அந்த அது அதே வந்து ஒரு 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 சிலை எடுக்கிறோம். கல்லுக்குள்ளேயே கல்லுக்குள்ளேயே வந்து தேரை இருக்கும், உள்ள உயிர் இருக்குது இல்லையா? அந்த கல்லுக்கே வந்து உயிர் இருக்கு அல்லவா? அதை வந்து ஒரு பாருங்க, தேவையான பொருளை வச்சு நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். அதுக்கு நாமம், அது ஓமம், அதுக்கு எல்லாத்தையும் ப பிரதிஷ்டை பண்ணி அதை நம்ம உள்ள இது உயிர் கொடுக்குறோம், அதுக்கு கண்ணை திறக்கிறோம். அப்போ நம்ம சொல்வது என்ன பண்ணோம்? அது உள்வாங்கும். அதான் உன் உன் நாதம் இருக்கும்போது நட்டக்கல் கூட பேச மாட்டான்றார் இல்லையா?
ம். வள்ளலார்.
ஆ, வள்ளலார் சொல்லலை.
வள்ளலார் சொல்லியிருக்காரு. ம்.
வள்ளலார் வந்து பார்த்தி வள்ளலார் வந்து என்ன சொன்னார்னா, மனிதன் செய்ததெல்லாம் உயிரற்றது, அது உயிர் கிடையாது.
ம். உயிரிடுறது. ம். ம்.
சாப்பிடுமா? அது சாப்பிடாது.
ஆ இல்லை, சாப்பிடாது. ம்.
அது மூட நம்பிக்கையில் வந்து என்ன பண்ணால் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அது இதுன்னு போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ம். ம். ம்.
எனக்கு ஜோதி தான்
ஜோதியே உருவம். ஆ.
என் உருவம் வந்து இப்போ என்ன என் சிலை வந்து ஒரு குழவன் வந்து பார்த்தோன்னாக்கா அவருடைய அவருடைய இதை பார்க்கும்போது அந்த ஒரு குழவன் என்ன பண்ணுறா, அவருடைய சிலையை தூக்கி வந்து போய் அவர் உருவத்தை கொண்டு இங்கே காட்டுறாரு, தள்ளி விடுறாரு. இது கிடையாது, எனக்கு ஜோதி தான், எனக்கு உருவம் கிடையாது அப்படிங்கிறாரு வள்ளல் பெருமான்.
ம். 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 ம்.
அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை. உன் தனியாக உட்காந்துக்கிட்டு நீ பாருங்கள், ஒரு ஒரு இதை பாருங்கள், என்னத்தை ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு அதில் பாருங்கள், உன் உருவம் தெரியும். அதை நீ நீ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடிகளை பார்க்கும்போது தன்னுடைய உருவத்தை வந்து அது காட்டும். அதான் வள்ளல் பெருமான் சொன்னது. அவர் ஒன்றும் ஒரு இதுவாக சொல்லலை. நிறைய மூட நம்பிக்கை செய்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு என்னுடைய உருவத்தை வச்சு நீங்கள் கும்பிடாதீங்க, சிலை வச்சு கும்பிடாதீங்க. அது ஜோதியாக தான் இருக்கிறேன்னு தவிர ஜோதியில் தானே நான் இதாக இருக்கிறேன், ஏன் என்னையே வந்து நீங்கள் சிலையை வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னு தான் சொன்னார். எல்லா சிலையும் கும்பிடலன்னு சொல்ல.